தமிழர் திருநாளை முன்னிட்டு தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள தனியார் பள்ளியில் சுற்றுப்புற தூய்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ரங்கோலி போட்டி சுமார் 600க்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்களது ரங்கோலி திறமையை வெளிப்படுத்தினர். தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள விகாசா பப்ளிக் பள்ளி தனியார் பள்ளியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பள்ளி மாணவ மாணவியர்களிடம் பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் சுற்றுப்புற தூய்மை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பெற்றோர்களுக்கு இடையேயான ரங்கோலி கோலப் போட்டியை நடத்தினார்கள். சுமார் 200க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு சிறப்பம்ச ரங்கோலி கோலங்களை வரைந்தனர். 30 நிமிடம் தொடர்ந்து நடைபெற்ற இந்த போட்டியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் தங்களது பெற்றோர்கள் ரங்கோலி கோலம் வரைவதற்கு அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுடன் போட்டியில் கலந்து கொண்டு வண்ணக்கோலம் வரைந்து பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் சுற்றுப்புற தூய்மை குறித்த ஓவியங்களை வரைந்து காட்சிப்படுத்தினார்கள். இந்த போட்டியில் சிறப்பாக கோலம் வரைந்து முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கேடயத்தினை பரிசாக வழங்கினார்கள். இது குறித்து வருகை தந்த பெண்கள் கூறுகையில், நேரத்தை பயனுள்ளதாகவும் செல்போனில் மூழ்கி கிடக்காமல் இந்த மாதிரி தங்களது திறமையை வெளிப்படுத்தும் விதமாக நடத்தியது தங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்ததாகவும், பெண்கள் வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்காமல் இந்த மாதிரி கிரியேட்டிவான செயல்பாடுகளில் ஈடுபடுவது மட்டற்ற மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தனர். செல்போன், இன்டர்நெட் என்று மூழ்காமல் தங்களது குழந்தைகள் படிக்கும் பள்ளியிலேயே இந்த ரங்கோலி போட்டியில் பங்கு பெற்றது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளித்ததாகவும் தெரிவித்தனர். இந்த ரங்கோலி போட்டியில் பெண் கல்வியை பாதுகாப்போம், தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தை பறைசாற்றுவோம், ஏறு தழுவுதல், பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், மழை நீரை காப்போம், சுற்றுப்புற தூய்மையை மேம்படுத்துவோம் என்ற கருத்துக்களில் ரங்கோலிகள் வரையப்பட்டு பார்வையாளரை கவர்ந்தது. பள்ளியில் பெற்றோர்களுக்கிடையே நடைபெற்ற இந்த போட்டியை ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர்கள் கண்டு களித்து உற்சாகமடைந்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் Raghavendra Raja.
And all the facilities whatever we have enabled for our school children. It would take nearly half an hour to judge your requested to assemble inside our school campus and you can refresh yourself.
இந்த பூர்வத்தை மூணு பேர் என்ன கொடுப்பாங்க தெரியல. ஆரையும் சொன்னால் போட்டு விட்டுருவாப்புல.
ஜீ தமிழா சார்?
News Tamil.
News தமிழா?
இது என்ன நம்பரு? 36.
உண்மைதானே, சின்ன பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணணும். அப்படியே என்கரேஜ் பண்ணணும். பெண் கல்வியா? என்ன கலர்ல எழுத?
லைட்டா உள்ள கொஞ்சம் முடிய கொண்ட மாதிரி.
செல்வி மேம் அவர்களையும் எங்களுடைய பிஎட் கல்லூரியின் முதல்வர் அவர்கள், மேலும் திரு விக்னேஷ் சார்.
உண்மைதானே, சின்ன பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணணும். அப்படியே என்கரேஜ் பண்ணணும்.
Rangolis and you can take pics also. Thank you. Parents are
இந்த பூர்வத்தை மூணு பேர் என்ன கொடுப்பாங்க தெரியல. ஆரையும் சொன்னால் போட்டு விட்டுருவாப்புல.
அதெல்லாம் காலையில வந்து போயிட்டான். லைட்டா உள்ள கொஞ்சம் முடிய கொண்ட மாதிரி.
அப்படியே இருங்க. வெயிட். அப்படியே இருங்க. ஓகே, கிட்ட பிடிங்க. அப்படியே அப்படியே பிடிச்ச மாதிரி இருங்க. அவ்வளோதான். அப்படியே இருங்க. ஓகே.
லாட் நம்பர் 26 வந்திருப்பவர்களையும் அழைக்கிறோம். Lot number, any guess? Number 13.
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க சார், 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 இங்க பாருங்க. அப்படியே.